என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறக்குறைய ஒரு 30-35 ஆண்டு காலமாக தமிழ் மொழியில், தமிழ் இலக்கியத்தில், தமிழ் வரலாற்றில் இந்த மறவர் சமுதாயத்தினுடைய பெருமைகளை நாடெங்கும் உரைத்தவர்களில் நான் ஒருவன். தெரிந்தோ தெரியாமலோ நாம் மறவர்களாக பிறந்து விட்டோம்.
நல்ல க்ளோஸ்அப்பாக நல்ல ஃபோட்டோவா.
மறவர்களாக பிறந்தது தவறா அல்லது வாழ்வது தவறா என்ற இக்கட்டான சூழ்நிலையில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். காலம் கடந்து, ரொம்ப ரொம்ப காலம் கடந்து மரியாதைக்குரிய சகோதரர்
மாறி மாறி
மாரிமுத்து அவர்கள் கோச்சடையிலிருந்து என்னை உயர்த்தி தனக்கு தனி சலுகை வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து மரியாதைக்குரிய சகோதரர்கள் செந்தூர் பாண்டி, ராமசுப்சாமி, மோசு, மயில்பாண்டியன் போன்றவர்களெல்லாம் ஈடுபாடு கொண்டு செயல்பட்டு ரொம்ப பெருமைப்படுகிறேன். நான் தமிழில் நீ பேச வேண்டிய வார்த்தையே இல்லை. மறவர் சமுதாயத்தை பற்றி என்ன பேச போகிறேன்? நிறைய சொல்கிறவா, குறைய சொல்கிறவா? நிறைய ஒன்றும் இல்லை, குறைதான் அதிகம். மறந்து விடக்கூடாது. அனைத்து மறவர்
அவர்
கூட்டமைப்பு.
கூட்டமைப்பு 1996 ஆண்டு அனைத்து மறவர்களுடைய இயக்கம் என்றதை உருவாக்கி சென்னையிலே பதிவாகி ஒரு வளர்ப்பு பிரச்சனைக்காண்டி ஒரு அமைப்பு வேண்டும் என்பதற்காக இந்த அமைப்பை உருவாக்கினோம்.
சொல்லுங்க அழகுமுத்து கோனுக்குன்னு அதையும் அதை மறைக்கிறீங்க.
இல்லை இல்லை, அது அழகுமுத்துக்கோன் மட்டும் இல்லை, நிறைய சொல்கிறதா நமக்கு அது மாநாட்டில் பேசிக்கிறோம், பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிறோம். நம்மளுக்குள்ளே கலந்தாய்வு பேசும்போது அதெல்லாம் வேண்டாம். தமிழ் சொல்வே மறவர்கள் மறவர்களாக இருக்க வேண்டும். மறவன்னு சொல்கிறதுக்கு ஏன் பயப்படுறீங்க? மறவன்னு சொல்கிறதுக்கு பயப்படுறீங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, தேவர் இருந்தால் மறவர் தான் பெரும்பாலும் விரும்புகிறாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வீரவாகு தேவர்னு போட்டிருந்தாங்க. ஒரு நாடாறு அறங்காவலர் இருந்தார். சுற்றி எடுத்துகிட்டு போய் வீரவாகு தேவங்கிறத இத்தனை தேனா வானார குத்தியே எடுத்துட்டேன்.
ஓகே.
ரெண்டு தேவர்னா மறவர் தான். அவ்வளோ கோபம் அவனுக்கு அந்த தேவர் மேலே. அருப்புக்கோட்டையில் மாமன்னன் சுந்தரபாண்டிய தேவராக கட்டப்பட்ட கோயில் கல்வெட்டு இருக்குது. அவன் ஒரு ரெட்டியார் அதுக்கு கஷ்டம் வந்த உடனே மறவர்கள்னா தேவர் தான், மறவர் தேவர்னா மறவைகள் தானே, அப்போ இந்த போடலாமான்னு சொல்லி அவன் ஒரு சுற்றி எடுத்து நறுக்குன்னு கொத்திட்டான். அப்படி இருக்கு இன்னும் கொத்தி எடுத்துட்டான்.
யார் சுந்தரபாண்டி?
சுந்தரபாண்டி மாமன்னர் சுந்தரபாண்டிய தேவன் இருக்கிறத அந்த இத்தனை தேனா வாங்க கொத்தி எடுத்துட்டான். இதெல்லாம் போராடணும், பேசணும், வச்சான். எத்தனையோ muthukulathur சங்கம், தேவர் பேரவை, அந்த அமைப்பு இந்த அமைப்பு இருந்தாலும் எங்கள்கிட்ட உடலோடு ஒட்டி இருப்பது மறவர். அதுதான்.
ஆற்றல் இருக்கு, எந்த பயமும் இல்லை. என்ன பையன் வரலாறு சொல்லுது, ஒரு தொழில் வந்து போர் தொழில். நமக்கு போர் தொழிலில் சுதந்திரம் வாங்கின பின்னாடி போர் தொழிலில் இந்தியாவுக்கு கைவிடாமல் போச்சு. அதனால் இந்தியாவே பாதிக்கப்பட்டு எடுத்துக்கிட்டோம். இந்த மறவங்கெல்லாம் சேர்ந்து இந்த போர் தொழிலை கொடுத்துருந்தா சீனாவோ பாகிஸ்தானோ கிட்ட நிற்க முடியாது. அதுதான் ரொம்ப காலமாக சொன்னேன், மறவர் ரெஜிமெண்ட் அவையா, ரெஜிமெண்ட் அவன்
ரெஜிமெண்ட்.
கேட்டிருக்கேன் கேட்டிருக்கோம்.
வீரங்க தானே அவன், வீரனுக்கு முதல் கொடுறா பதவியே, வீரனுக்கு கொடுறா பதவின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்த நம்ம சமுதாயத்தை தலைவர் உயிர்வாழ்ந்த கவலை எனக்கு.
கோரிக்கையில் வச்சிருக்கோம். கேட்டிருக்கேன்.
நான் அந்த அழகுமுத்து கோன் வந்து சிலையாக வச்சாங்க. நான் அந்த ஊருக்கு போனேன். இதை மட்டும் சொல்லிடுறேன், நிறையா சொல்லியிருந்தா 5-6 மணி நேரம் ஆகும்.
இல்லை, உங்க யோசனையை சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அழகுமுத்து கோன் சொன்ன உடனே அந்த வாரிசுதார் என்ன செய்றாரு, ஐயா மறவரை அவரு கோனார்னு சொல்கிறாங்க அப்படின்னு நாடு பூரா சுற்றுறாரு.
சரவணா, வெங்கடேஸ்வர் ஆப்போசிட் மேலே இருக்கு, வாங்க. மேலே கான்ஃபரன்ஸ்.
நாட்டில் ஒரு 250 சங்கம் வச்சுருக்கான் நம்ம ஆளுங்க. 250 சங்கத்தையும் பார்த்துட்டான். அதுதான் வந்து கோபாலகிருஷ்ண யாதவ், கண்ணப்பன், அவங்க இவையெல்லாம் சேர்த்து அவங்கெல்லாம் எதிர்த்து கேஸ் போட வந்தால் சாதாரண விஷயமா, அவன் இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னா மட்டம் தட்டி விட்டாங்க. ராமகிருஷ்ண முனுசாமி மாதிரி ஆளுங்க சொந்தக்காரரு முதுகுளத்தூரில் ஒருத்தர் இருக்காயா, அவன் தூக்கி சொல்ல கொண்டாட மாட்டான் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. இங்கே ஆமாம் நேரம் வந்தார். ஏதாவது கேஸ் போட்டு ஏதாவது என் பேரை சொல்லி காசு வாங்க பார்க்குறீங்களா, இல்லை உண்மையிலேயே நீ சொல்கிறீங்களான்னு கேட்டான். 8 நாள் போகிறான் கோயில்பட்டி சுற்றி கட்டாளங்குளத்தில் போய் உட்கார்ந்தான். கட்டாளங்குளத்தில் 136 வீடு இருக்குது, 85 வீடு மறவர்கள். அங்கே அவங்க அங்கே கோனாருங்கிற சாதியே அங்கே இல்லை. எஸ்சி இருக்காங்க, கவுண்டர் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
அப்படிதான் தூண்டி விட்டது.
நம்ம ஆளுங்க கூப்பிட்டு கூட்டத்தில் போட்டு என்னையா அப்படி நிற்கிய அப்படின்னா, நீங்களாம் என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்குறேன். கொத்தனார் 100 வீட்டுக்காரையும் உட்கார வச்சு கூட்டம் போட்டியா, சென்னையிலேருந்து வந்திருக்கேன், உங்கள் ஊரை வளப்படுத்தணும், நீங்களாம் யாருன்னு கேட்குறேன். நாங்களாம் கொத்தனார். கண்ணீர் விட்டு அழுது, சரி யாராவது படிச்சிருக்கலையா, பள்ளிக்கூடம் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன், அவங்க மறவங்கயா அப்படின்னு அவன். இதே மாதிரி ஆயிரக்கணக்கான சாதிகள், ஆயிரக்கணக்கான இழப்புகள், நூற்றுக்கணக்கான இழப்புகள் மறவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் மீட்டெடுக்கணும்னு சொன்னால் பெரிய மாநாடு போடணும், சொத்தை மீட்கணும். இந்த காலவாசலோடு ஒரு நிலம் கிடக்கு, 3 ஏக்கர்.
என்ன புதுக்கோட்டை
ஆமாம், இது இடம் இங்கே.
ஆமாம், அங்கேருந்து போனால் எங்களுக்கு ராஜா எழுதி கொடுத்துட்டாரு ஓசியா அப்படி.
புள்ளம்மா ஸ்கூல் கட்டினாரு.
சரி, அது நிறையா சொல்லிட்டு போகலாம். நம்மளுக்கு இப்போ வந்து நம்ம டிஎன்டி ஆகணும், சலுகை வேணும், உரிமை வேணும், மறவர்களாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ஓகே.
நன்றி, வணக்கம்.